Hello friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம வீடியோவில் பொங்கலுக்கு ஸ்பெஷலாக சக்கரை பொங்கல் எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். பொங்கல் வேறு வரப்போகுது இல்லையா, அடுத்த வாரம் பொங்கல். அதனால் சரி ஒரு சிம்பிளான ஒரு சக்கரை பொங்கல் ரெசிபி குக்கர்லாம் யூஸ் பண்ணாமல் பாத்திரத்துலேயே எப்படி செய்கிறது, குண்டாலே எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஆனால் கொஞ்சம் வித்தியாசமாக வந்து இன்றைக்கி நம்ம செய்ய போகிறோம். பச்சரிசியெல்லாம் எதுவும் யூஸ் பண்ணாமல் அவல் யூஸ் பண்ணி சக்கரை பொங்கல் வந்து ட்ரை பண்ண போகிறோம். ரொம்ப டேஸ்டியாக சூப்பராக இருக்கும். வாங்க இந்த ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம்.
முதல்ல அவலையும் பாசிப்பருப்பையும் ஊற வச்சு எடுத்துக்கலாம். இரநூத்தம்பது மில்லி அளவுள்ள மெஷர்மெண்ட் கப்பில் ஒரு கப் அளவுக்கு அவல் எடுத்திருக்கேன். எடுக்கிற அவல் வந்து கெட்டி அவலாக பார்த்து எடுத்துக்கோங்க. பேப்பர் அவல், லேஸ் அவல் இருக்கும் பார்த்தீங்களா, அதை எடுக்காமல் நல்லா கெட்டி அவலாக எடுத்துக்கோங்க. முதல்ல ஒரு பாத்திரத்தில் அவலை சேர்த்துட்டு ரெண்டு முறை நல்லா தண்ணியில் அலசி எடுத்துட்டு அதுக்கப்புறம் ஃப்ரெஷ்ஷான தண்ணி சேர்த்து ஊற வச்சுக்கோங்க. அரை மணி நேரத்துக்கு அப்படியே அவல் ஊறட்டும். அவல் எடுத்த அதே கப்பில் அரை கப் அளவுக்கு பாசிப்பருப்பையும் தனியாக ஒரு பாத்திரத்தில் சேர்த்துட்டு அரை மணி நேரத்துக்கு ஊற வச்சு எடுத்துக்கிறேன். சக்கரை பொங்கலை இப்போ நான் வந்து குண்டால பாத்திரத்தில் வச்சு தான் நான் வந்து பார்த்திங்கன்னா செஞ்சு காட்ட போகிறேன். குக்கரில் வந்து செஞ்சு காட்ட போகிறதில்ல. மூணு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். மெஷர்மெண்ட் கப் இல்லைன்னா பரவாயில்ல, நீங்கள் உங்களோட வீட்டில் ஏதாவது ஒரு கப் எடுத்துக்கிட்டு அந்த கப்பில் எல்லா பொருளையும் அளந்து சேர்த்துக்கோங்க. அரை மணி நேரத்துக்கு ஊற வச்சு எடுத்து வச்சு இந்த பாசி பருப்பை இந்த தண்ணியில் சேர்த்துட்டு பருப்பை நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். நல்லா ஊற வச்சுட்டு நம்ம குக் பண்ணும்போது சீக்கிரமாக வெந்துடும், ரொம்ப அதிக டைம் எடுக்கவே எடுக்காது. பாசி பருப்பை ஊற வைக்க மறந்துட்டாலும் பரவாயில்ல, கடாயில் வறுத்துட்டு அதுக்கப்புறம் பருப்பை நல்லா கழுவிட்டு நீங்கள் வேக வச்சுக்கோங்க, சீக்கிரம் வெந்துடும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பாசி பருப்பு நல்லா வெந்து வந்துருச்சு. கையில் எடுத்து மசிக்கும் போது நல்லா சாஃப்டாக மசிஞ்சிருக்கு பாருங்கள். வேகும் போதே கொஞ்சம் அப்படியே குழையிற மாதிரி வந்திருக்கு, கரெக்டான கன்சிஸ்டன்சி. இப்போ இது கூட ஊற வச்சு எடுத்து வச்சிருக்கிற அந்த அவலையும் சேர்த்துக்கிறேன். நான் அவல் வந்து கொஞ்சம் தாராளமாக தண்ணி சேர்த்து ஊற வச்சுருந்தேன். கொஞ்சம் தண்ணியுமே இதில் இருக்குது பாருங்கள், அதோடவே அப்படியே சேர்த்துக்கலாம். ஊற வச்ச அவலில் இருக்கிற தண்ணியோட அளவு வந்து பார்த்தீங்கன்னா கால் கப்பில் இருந்து அரை கப் அளவுக்கு இருக்கும். அவலை சேர்த்ததுக்கப்புறம் பத்து நிமிஷத்துக்கு நம்ம வந்து குக் பண்ணிக்கலாம். நல்லா குக் ஆகட்டும். ஏற்கனவே நல்லா ஊறி இருக்கிறதுனால சீக்கிரமாக வந்து குக் ஆகிடும். அவல் குக் ஆகிறதுக்குள்ளே இன்னொரு பக்கம் ஒரு பாத்திரத்தில் வெல்லம் வந்து சேர்த்துட்டு கரைச்சி எடுத்துக்கிறேன். நல்லா சுத்தமான வெல்லமாக இருந்தால் நீங்கள் அப்படியே சேர்த்துக்கோங்க. நல்லா பத்து நிமிஷம் குக் ஆனதுக்கப்புறமா வெல்லத்தை சேர்த்து குக் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் நான் எடுத்துருக்கிற வெல்லத்தில் தூசி இருக்கிறத பார்த்ததுனால நான் வந்து வடிகட்டியே சேர்த்துக்கிறேன். மீடியம் ஸ்வீட் போதும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஒன்றரை கப் அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்கோங்க. நல்லா சக்கரை பொங்கல் அப்படின்னாலே நல்லா ஸ்வீட்டாக இருந்தால் சாப்பிட நல்லாயிருக்கும்னீங்கன்னா ரெண்டு கப் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. தண்ணி வந்து வெல்லம் கரையிறதுக்காக மட்டும் சேர்த்தா போதும். கால் கப் அளவுக்கு தண்ணியை சேர்த்துட்டு வெல்லத்தை நல்லா கரைச்சிக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், வெல்லத்தை நல்லா கரைச்சதுக்கு அப்புறமாவும் ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு நான் கொதிக்க வச்சு எடுத்திருக்கேன். கொஞ்சம் நல்லா கலர் வந்து டார்க்காக மாறி வரும். அப்படி நம்ம சக்கரை பொங்கலை சேர்க்கும் போது சக்கரை பொங்கலும் நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கும், வெள்ளையாக இல்லாமல். இந்த பக்கம் அவலையும் சேர்த்துட்டு நல்லா குக் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போ கரைச்சி எடுத்து வச்சிருக்கிற அந்த வெள்ளை கரைசலை வடிகட்டி சேர்த்துக்கிறேன். எப்போவுமே சக்கரை பொங்கல் செய்யும் போது கொஞ்சம் இலக்கமாக கொஞ்சம் தண்ணியாக இருக்கிற மாதிரி செய்யுங்க. கொஞ்ச நேரம் ஆக ஆக அது கொஞ்சம் கெட்டி தன்மைக்கு வரும் பாருங்கள். அப்போ சாப்பிட ரொம்பவே சூப்பராக இருக்கும். நானே இப்போ கொஞ்சம் இலக்கமாக தான் பண்ணியிருக்கேன். கொஞ்சம் லேட் ஆக ஆக நல்லா சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. வெள்ளை கரைசலையும் சேர்த்துட்டு கொஞ்சம் நேரத்துக்கு குக் பண்ணிக்கலாம். இன்னொரு பக்கம் ஸ்டவ்வில் முந்திரி திராட்சையை வறுத்துக்கிறேன். நெய் உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ நீங்கள் அவ்வளோ சேர்த்துக்கோங்க. ஒரு நாலஞ்சு டீஸ்பூன் அளவுக்கு உருக்காத நெய்யை நான் வந்து இப்போ சேர்த்துட்டு நெய் நல்லா சூடேறினதும் முந்திரியை கொஞ்சம் சேர்த்துட்டு வறுத்துக்கிறேன். முந்திரியை நல்லா பொன்னிறமாக வர ஆரம்பித்ததும் உலர் திராட்சையை கொஞ்சம் சேர்த்துட்டு திராட்சை நல்லா பொரிஞ்சு வந்ததும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இந்த பக்கம் சக்கரை பொங்கலில் ஏலக்காய் தூள் அரை டீஸ்பூன் சேர்த்துட்டு ஒரு பிஞ்ச் உப்பு வந்து சேர்த்துக்கோங்க. எப்போவுமே ஸ்வீட் செய்யும் போது கொஞ்சம் உப்பு சேர்த்து பண்ணும்போது அந்த ஸ்வீட் வந்து நல்லா தூக்கி கொடுக்கும். நீங்கள் அவல் குக் பண்ணும்போதே கூட ஒரு சிட்டிகை அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. அப்படின்னா இப்போ இந்த சமயத்தில் கூட நீங்கள் சேர்த்துக்கோங்க. வறுத்து வச்சிருக்கிற அந்த முந்திரி திராட்சை நெய் எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு நிமிஷத்துக்கு நல்லா கலந்து கொடுத்துட்டு குக் பண்ணிவிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். ஒரு சூப்பரான அவல் சக்கரை பொங்கல் ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக இது போல் நீங்கள் உங்களுடைய வீட்டில் வரக்கூடிய பொங்கலுக்கு ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப சூப்பராக இருக்கும். நம்ம அரிசியை வச்சு சக்கரை பொங்கல் பண்ணியிருக்கோமா இல்லை அவலை வச்சு சக்கரை பொங்கல் பண்ணியிருக்கோமானே தெரியாது, அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். ஸ்வீட் மட்டும் நான் சொன்ன மாதிரி ஒன்றரை கப்லேருந்து ரெண்டு கப் அளவுக்கு நீங்கள் சேர்த்துக்கோங்க. டேஸ்ட் வந்து ரொம்பவே சூப்பராக இருந்தது. கண்டிப்பாக இது போல் நீங்கள் உங்களுடைய வீட்டில் வரக்கூடிய பொங்கலுக்கு ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் பாத்திரத்தில் நம்ம வந்து பார்த்திங்கன்னா பொங்கலுக்கு ப்ராப்பராக நம்ம பச்சரிசியெல்லாம் யூஸ் பண்ணி பால்லாம் சேர்த்து எப்படி பொங்கல் செய்கிறதுன்னு சொல்லிட்டு ரெசிபி வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அந்த வீடியோ நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். நல்லா சுட சுட இது போல் அவலில் சக்கரை பொங்கல் ட்ரை பண்ணிவிட்டு ஒரு வாழை இலையில வச்சு நீங்கள் சர்வ் பண்ணி கொடுத்தீங்கன்னா சாப்பிட்றதுக்கே அவ்வளோ சூப்பராக அமிர்த மாதிரி இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் நிறைய ரெசிபிஸ் பார்க்க Tamil food masala சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. Thank you.